தம்பி.
பாபுஜியின் புகழ், பாபுஜியின் புகழ், பாபுஜியின் புகழ், பாபுஜியின் புகழ், பாபுஜியின் புகழ், ஐயா பாபுஜியின் புகழ். போடுங்க சார்.
தம்பி கொஞ்சம்
பாபுஜி என்று அனைவராலும் அன்போடு போற்றப்படுகிற அழைக்கப்படுகிற ஐயா பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த தினம். இன்றைக்கு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் இங்கே அவருக்கு மரியாதை செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. பிரதமர் அவருடைய வருகை அது குறித்த சில ஏற்பாடுகளாக அவர் இங்கு வருவதற்கு இயலாமல் இன்றைக்கு எங்களுடைய வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் நாகராஜன் மற்றும் இங்கே வந்திருக்கிற சாந்தி கூட வழக்கமாக இந்த சிலையை உருவாக்கிய தலைவர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்த திரு குப்புசாமி அவருடைய தந்தை தான் முன்னோடியாக இருந்தார். அவரும் இங்கே குப்புசாமி வந்திருக்கிறார், வெங்கடேஷ் வந்திருக்கிறார். அனைவர் முன்னிலையிலும் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறோம். பாபுஜி அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக உழைத்த தலைவர், அனைத்து அரசியல் தலைவர்களாலும் போற்றப்படுகிற ஒரு தலைவர். எமர்ஜென்சி காலத்தில் காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தாலும் கூட எமர்ஜென்சி காலத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுத்த தலைவர் பாபுஜி அவர்கள். அவருடைய புகழ் என்றென்றும் ஓங்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இப்போ இந்த பாஜக தலைவர் யார்
நீங்க வரிசையா எல்லாரும் பேரையும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய
எனக்கு தெரியாது, நான் ஒரு மாநில துணைத் தலைவர், நான் எதையுமே எதையுமே கேள்விப்படலை.
யாரும் வரலன்னு
இது தேசிய தலைமையுடைய முடிவு.
யாரும் வரல.
எங்க தலைவர் இப்போதைக்கு எங்க தலைவர் அண்ணாமலை. இன்னைக்கு அவர் தானே தலைவராக இருக்காரு. அவர் தலைவர் இருக்கும்போதே நான் மற்ற இவர் ஒருவர் அவர் ஒரு நான் எப்படி சொல்ல முடியும்?
விருதுநகர்ல வந்து
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கமாக கிளை தலைவர், மண்டல் தலைவர், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், தேசிய தலைவர்களை தான் தேர்வு செய்வதற்கு ஒரு முறை இருக்குது. நேற்று இன்னைக்கு எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, பாருங்க. அதை சொல்லியிருக்கிறாரு ரொம்ப தெளிவா சொல்ல, போட்டிங்கிறதே இங்க கிடையாது, ஒரு மனதாக தேர்வு செய்வார்கள், நான் இங்கதான் இருப்பேன், எல்லா விஷயமும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நான் ஒண்ணு புதுசா சொல்றேன்னு
சார், இப்போ விருதுநகர்ல பார்த்தீங்கன்னாக்கா பாஜக ஒரு போஸ்டர் போட்டாங்க. என்னன்னா, அதிமுக தற்கொலைகளை செய்கிறவரை வந்து பாஜக கூட்டாளி
அது தெரியல. விருதுநகர்ல யார் ஒட்டிட்டாங்கன்னு விசாரிப்போம்.
இளைஞர் இளைஞர்
இல்ல, இளைஞர் பாசறைன்னு சொல்றேன், இளைஞர் பாசறைன்னே நாங்க போட மாட்டோம்.
இளைஞர் இளைஞர்
இளைஞர் அணின்னு தான் போடுவோம். பாசறைன்னு போட்டாலே வேற கட்சிகள் தான் போடுவாங்க.
இளைஞர் அணி
அது பல பேருக்கு கூட்டணி உருவாகிடுமோங்கிற மன கவலை இருக்கு தமிழ்நாட்டில். அதற்கு எங்க எங்க தலைவர் அண்ணா அவர்கள் நேற்றுக்கு தான் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பொறுத்து.
உங்களுடைய அந்த புகைப்படத்தோட கொடுத்துருக்காங்க. அதுதான்.
தவெக தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டு தவெக அந்த அவர் பொதுச் செயலாளர், துணைத் தலைவராக இருக்கக்கூடிய துணைத் தலைவராக இருக்கிறார். அவரை நீங்கள் இதை பற்றி கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்வார் உங்களுக்கு தெரியும். நேற்று கேட்டபோது கூட ஏதோ ஒரு விளக்கம் சொல்லிட்டு அந்த இடத்த கடந்து தான் போனார். ஒவ்வொரு சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கும் போதும் எதிர்கட்சிகள் இந்திய நாட்டை சீர்குலைப்பதற்காக, இந்திய நாட்டின் முன்னேற்றத்தை தடுப்பதற்காக எதிர்க்கத்தான் செய்கிறார்கள். இதுல என்ன மாற்றம்? புதுசா என்ன எதிர்க்கிறாங்க? சிஏஏ கொண்டு வந்தோம். நம்ம இந்திய குடிமகனை தவிர வேற யாரும் அனுமதி இல்லாமல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா கண்ணை மூடிட்டு எதிர்த்தீங்க. அமெரிக்காவில் சங்கிலி போட்டு அனுப்புறான், பதினெட்டு நாடு மக்கள் அனுப்பிட்டு இருக்கா. நீங்க சிங்கப்பூர் நமக்கு சகோதர உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு, நம்ம தமிழ் மொழி அங்கே ஒரு ஆட்சி மொழியில ஒன்றா இருக்கக்கூடிய நாடு. அங்கே ஒரு நாள் நீ விசா இல்லாமல் இருக்க முடியுமா? ஆனால் இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு தலைமறைவாக போலி அட்ரஸில் ஆதார் அட்டை வாங்கலாம், வாக்காளராக சேரலாம். மேற்கு வங்காளத்தில் அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. முந்நூறு சதவிகிதம் எட்டு மாவட்டத்தில் மக்கள் தொகை கூடியிருக்கு இந்த இருபது வருஷத்துல. எப்படி சாத்தியம்? ஒரு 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 சகோதரி பத்து மாசத்துக்கு பதிலாக ஒரு மாசத்துக்கு ஒரு குழந்தை பெற்றா கூட அவ்வளோ ஜனத்தொகை கூடாது. எப்படி அங்கே உள்ள அவ்வளோ ஜனத்தொகை வந்துச்சு? இதை கேள்வி கேட்டு இதை இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு, நம்ம நாட்டை முன்னேற்றத்திற்கு, நம்ம நாடு பதினஞ்சு கோடி பதினாறு கோடி இருக்க குட்டி நாடா நூற்றி நாற்பது கோடி மக்களை காப்பாற்ற வேண்டாமா? வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டம் கொண்டு வந்தால் சிஏ எதிர்ப்போம். ஐம்பத்தெட்டாயிரம் பேர் செத்துருக்காங்க காஷ்மீரில் பயங்கரவாதத்தினால. அந்த த்ரீ செவன்ட்டி தான் அந்த பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கு ஒரு தடையாக இருக்குது. அதை நீக்கணுங்கிறது பாஜகவுடைய கொள்கை. அதை நீக்கலாம் கண்ண முடியும் எதிர்ப்பீங்க. டிமானிட்டைசேஷன் பத்தொன்பது லட்சம் கோடி கருப்பு பணம் திருப்பி உள்ளே வந்திருக்கு. அந்த டிமானிட்டைசேஷன் என்ன சொன்னாங்க? பணத்தை யாருக்காவது செல்லாதுன்னு சொன்னாங்களா? உன்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்துட்டு புது நோட்டு வாங்கிக்க. அது பண மாற்று திட்டம் தான், பணம் செல்லாத திட்டம் கிடையாது. அதை கொண்டு வந்தால் நீங்கள் எதிர்த்தீங்க. நீட்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்தியா பூரா நடக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்ததுல இன்னொரு அம்மாவுக்கு ரொம்ப பெருமை இருக்கு. நம்ம பொருளாதார மேதை ப சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி கணினி அம்மாவுக்கும் அதுக்கு ஆதரவு இருக்கு. அவர் ஸ்டாலின் அவர்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம், எப்படி நீங்க இந்த தடையை வாங்குனீங்க, நீட்டை நடத்தி ஆகணும் எப்படி உத்தரவு வாங்குனீங்கன்னு கேட்கலாம். அதை போய் பேசுறது இல்லை. அதை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு உடனே ஒரு தீர்மானம். ஜிஎஸ்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல முப்பத்தி நாலாயிரம் கோடி நீங்கள் ஊடகங்கள் தான் கொண்டு போகணும். இன்னைக்கு நமக்கு நேரடி அந்த வரி வருவாய் ஜிஎஸ்டிக்கு பிறகு ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு கோடி. உடனே அதையும் எதிர்த்து ஒரு தீர்மானம் போடுவீங்க. உங்களுக்கு வேற வேலையே கிடையாது. வக்ஃபு சட்டம் என்ன சொல்லுது?
வக்ஃபு சட்டம் இஸ்லாமியருக்கு எதிரானது இல்லை. நேற்றைக்கு பாருங்க, நார்த்ல இஸ்லாமிய சகோதரர்கள் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி வரவேற்றிருக்க வீடியோ எல்லாம் வந்துட்டு இருக்கு, நீங்க பாருங்க. தமிழ்நாடு அரசியல்வாதிகள் இதையும் ஒரு மத சார்பான அரசியலை கொண்டு போகணுங்கிறதுக்காக திட்டமிட்டு சதி பண்ணி வக்ஃபுங்கிறது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்த நிலங்கள் இருக்கிறது. ஆமா இருக்கு. எவ்வளவு நிலங்கள் இருக்கு? இந்தியாவில் இராணுவத்துக்கு அடுத்தபடியா ரயில்வேக்கு அதிக இடம் இருக்கு. ரயில்வேனா தண்டவாளம் தண்டவாளம் ஓடுற தண்டவாளம் உட்பட. அதற்கடுத்து வக்ஃபுக்கு அதிக இடங்கள் இருக்கு. எட்டு லட்சம் ஏக்கர் வரைக்கும் இருக்கு. இருக்கா? ரைட்டு. இந்த எட்டு லட்சம் ஏக்கருக்கு ஏதாவது கேஸ் நடக்குதா? அதை தீர்த்துடுவோம். திருப்பி புதுசா கேஸ் உருவாகக்கூடாது. இன்னைக்கு சென்னை மாவட்டத்தில் வக்ஃபு வாரியத்துக்கு எண்ணூத்தி நாற்பது ஏக்கர் இருக்கு. இந்தந்த இடத்துல இருக்கு, இந்தந்த இடத்துல இருக்கு, இந்தந்த அளவுல இருக்கு, இந்தந்த சர்வே நம்பர்ல இருக்குன்னு சென்னை மாவட்ட கலெக்டர்கிட்ட ஒரு கணக்கு வைக்கிறது நல்லதா கெட்டதா? அவங்களும் வேற இடத்த சொல்ல முடியாது, வேற ஆட்களும் வக்ஃபு இடம் எங்க இடம்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்தா அதை போய் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் சொன்னா ஆர்ப்பாட்டம் பண்றவங்களுக்கு இதை பத்தி புரியாத தன்மை தான் இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு மதவாத அரசியலை திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் செய்கிறாங்க. எதெடுத்தாலும் மதத்தை இரண்டு மதத்தினருக்குள்ள மனக்கசப்பை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டு செயல்படுறாங்க. இந்து ஆன்மீக பழக்க வழக்கங்களை கிண்டல் கேலி பண்றாங்க. ஆராசா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூறு சதவீத இந்துக்கள் திமுக இருக்காங்க, திமுக தொண்ணூறு சதவீதத்தினர் இந்துக்கள் இருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆராசா நீ பொட்டு வைக்காத, விபூதி வைக்காத, உன் கொள்கைக்கே நீ எதிரி, நீ உருப்பட மாட்டேன்னு சொல்லி அவர் திட்டுறாரு. இப்படி எதை பார்த்தாலும் மதம் மதம் மதமே செஞ்சு அரசியல் செய்து ஒரு சிறுபான்மையினர் மக்களுடைய ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக சிறுபான்மையினர் மக்களை ஏமாற்றி மோசடி செய்கிற கூட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுது. இந்தியா பூரா இன்னும் நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த சட்டம் வக்ஃபு சட்டம் வந்திருக்கிறதுனால வக்ஃபு வாரிய சொத்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வக்ஃபு வாரிய சொத்துக்கள்ல கிடைக்கிற வருவாய் ஏழை எளிய முஸ்லீம் மக்களுக்கு போய் சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுதான்
சார், இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியா வந்து இங்க மட்டும் பல்வேறு இடங்கள்ல வந்து தூங்கி சொல்றாங்க. அது வட மாநிலங்கள் சில இடத்துல அந்த இடங்கள்ல மட்டும் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் அந்த இடங்கள்ல.
இங்கதான் திமுக மாதிரி தலைவர்கள் உடனே சட்ட மசோதா கொண்டு வர்றீங்க. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய பிறகு நீ மசோதா நிறைவேற்றி குப்பையில தான் போடணும், அது கூட தெரியாம நீங்க மசோதா கொண்டு வரீங்க. பாராளுமன்றத்தில் ரெண்டு அவையிலையும் ஒரு சட்ட மசோதா கொண்டு வர்றீங்க, அதை எதிர்த்து கொண்டு வந்து உடனே தீர்மானம் பண்ணுவீங்க. நீட்டு விலக்குன்னு சொல்லி ஜனாதிபதிக்கு லெட்டர் ஜனாதிபதியை தூக்கி திருப்பி அனுப்பிட்டாங்க. அம்மா இது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு, இதை போய் நான் எப்படி பண்ண முடியும், இந்தியா பூரா நடக்குது சொல்லி அனுப்புறாங்க. உடனே ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் வச்சு மறுபடியும் ஒரு டிராமா பண்ண போறீங்க. எல்லாம் டிராமா தானே தம்பி. உங்களை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பயன் கிடைக்கணுங்கிறது தான் அந்த வக்ஃபு மன்றம்.